தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், பாவத்தில் பல வகை உண்டு. மாம்சத்தின் பாவத்தை இயேசு வெறுக்கிறார். அது என்ன பிரதர் மாம்சத்தின் பாவம்னா? பல வகையான பாவம். அந்த பாவத்திலே மிகவும் மோசமான பாவம் இந்த மாம்சத்தின் பாவம். சாத்தான் யாரை வஞ்சிக்கலாம் என்று காத்து கொண்டிருக்கும் பொழுது பல்வேறு வகையிலே நம்மை பாவத்தில் சாகடிக்க முயற்சி செய்வான். அந்த முயற்சியில் ஒரு முயற்சி தான் மாம்சத்தின் பாவம். இதில் தான் தாவீது கூட தன்னுடைய புண்ணியத்தை இழந்து விட்டார். குளித்து தலையை துவட்டி கொண்டிருக்கிற ஒரு திருமணமான பெண்ணின் மீது அவருக்கு காதல் வயப்பட்டது. எப்படியாவது அவள் அடைய வேண்டும் என்று புருஷனை படைக்கு அனுப்பி, போருக்கு அனுப்பி அவனை கொலை செய்து அவளை தன் மனைவி ஆக்குகிறார். கடவுளுக்கு கோபம் வந்து அவர்களுக்கு பிறந்த குழந்தையை கடவுள் கொன்று போட்டார். மாம்சத்தின் பாவம் கடவுளுக்கு பிடிக்காது. இந்த பல்வேறு வகையான பாவங்களை கலாத்தியர் ஐந்து பத்தொன்பது இருபத்தி ஒன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் இன்று குறிப்பாக நாம் கலாத்தியர் ஐந்து பத்தொன்பதை மட்டும் சற்று கவனமாக வாசித்து தியானிக்க போகிறோம். இந்த மாம்சத்தின் பாவம், மாம்சம் என்றால் சரீரம், சரீரம் என்றால் சதை. இந்த மாம்சத்தின் பாவமாகப்பட்டது விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம். விபச்சாரம் என்று சொல்லும் பொழுது நிறைய பேருக்கு தெரியும், உடலோடு உடல் ஒன்றித்து இருப்பது, அதாவது மனைவியை தவிர வேறொரு பெண்ணோடு சேர்ந்திருப்பது விபச்சாரம். தீய எண்ணத்தோடு பார்த்தாலே விபச்சாரம். தீய காரியங்களை காதில் கேட்டாலே பாவம். இப்படியாக விபச்சாரம் பல்வேறு வகைப்படுத்தப்படுகிறது. அடுத்து வேசித்தனம்.
சிலர் இதை தொழிலா பண்றாங்க. நான் காவல்துறையில் அதிகாரியா இருக்கும் பொழுது வெஸ்ட் பெங்கால்ல சில ஏரியாக்கள்ல நியூ ஜல்பாய்குடி, கிஷன்கஞ்ச் இந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா அரசாங்கமே அனுமதி கொடுத்து விபச்சாரம் செய் என்று சொல்லுகிறது. மத்திய பிரதேசம் அங்கு பார்த்தீங்கன்னா எங்கு பார்த்தாலும் விபச்சாரம். இப்படியாக வேசித்தனம் நிறைய இருக்குதாங்க. வேசித்தனம்னா நீங்க காசு கொடுத்துட்டு ஒருத்தையை கூட்டிட்டு போயிட்டு இருக்கலாம், வந்துகிட்டே இருக்கலாம். அசுத்தம். இப்படிப்பட்ட பாவங்கள் அசுத்தமானது கடவுளுக்கு பிடிக்காது. காம விகாரம், காமத்துல அளவே இல்லாம காமத்தின் உச்சிக்கு போறது காம விகாரம். இது கிரேக்க மொழியில அசால்ஜியா என்று சொல்லுகிறார்கள். கிரேக்க மொழியில அசால்ஜியா அப்படி என்றால் அன்பிரிடில்டு லஸ்ட். உங்களுடைய காம பார்வைக்கு அளவே இல்லாமல் போவது காம விகாரம். இதையெல்லாம் இயேசு வெறுக்கிறார். அதைத்தான் பவுல்கிட்ட சொல்லி எழுத சொல்லியிருக்கிறார் கலாத்தியர் ஐந்து பத்தொன்பதுல, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. நாம கூட பார்த்துருப்போம், பஸ்ஸில் போகும்போது சில ஆண்கள் சில பெண்களை உராசிக்கிட்டே இருப்பாங்க. அது ஒரு இச்சை அவர்களுக்கு. அந்த உராசும் பொழுது கிடைக்கின்ற ஒரு சுகத்தை அவர்கள், கீழ்த்தரமான சுகத்தை அவர்கள் அனுபவிக்கிறார்கள். சிலர் கும்பலான ரோட்ல போகும்போது பெண்களை அப்படியே தொடக்கூடாத இடத்துலலாம் தொட்டு அவர்கள் விபச்சாரம் செய்கிறார்கள். என கெட்ட எண்ணத்தோட தொடுறாங்க இல்லையா, அதுவே பாவம். இதைத்தான் மத்தேயு ஐந்து இருபத்தி எட்டுல ஆண்டவர் தெளிவாக கோடிட்டு காண்பிக்கின்றார். இது ஆங்கிலத்திலே மிகவும் அழகாக இருக்கின்ற காரணத்தினால் நான் ஆங்கிலத்தில் அந்த வசனங்களை சொல்லி மொழிபெயர்க்கிறேன். Anyone who even looks at a woman with lust has already committed adultery with her in heart. யாராவது ஒரு மனிதன் ஒரு மகளையோ ஒரு பெண்ணையோ இச்சையோடு பார்த்தாலே அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்று அவனுடைய இருதயத்தில்.
உடலோடு உடல் சேராமல் இருந்திருக்கலாம், அவன் இருதயத்திலே பாவம் செய்திருக்கிறான். அந்த பாவத்தின் கணக்கு பரலோகத்திலே கேட்கப்படும். அந்த பெண் ஒருவேளை தன் உடம்பை சரியாக மூடாமல் இருந்திருப்பாளேயானால், அதன் நிமித்தம் அவன் அவ்வாறு பார்த்திருப்பாளேயானால், இருவரும் அங்கு விபச்சாரம் செய்திருக்கிறார்கள். So if your eye, even your good eye, causes you to lust, gouge it out and throw it away. உங்களுடைய நல்ல கண்கள், அழகான கண்கள், இச்சையான பார்வை பார்க்கும்படியா இருக்குமே ஆனால் காஜெட், அதை பிடுங்கி போடு, அது உனக்கு நலமாயிருக்கும் என்று ஆண்டவர் சற்று கோபமாகவே சொல்லுகிறார். ஏன்னா ஆண்டவருக்கு இந்த பாவம் பிடிக்கல. சிலர் சொல்லுவாங்க, வாலிப பருவம், வாலிப வயது. இயேசுவும் மனிதனாக இருந்த பொழுது அவருக்கும் வாலிப வயது இருந்தது. முப்பத்தி மூன்று ஆண்டுகள் வரை அவர் தன்னுடைய கன்னி தன்மையை பாதுகாத்து கொண்டிருந்தார். எங்கும் அவர் பாவம் செய்ததாக, பாவத்தை பார்த்ததாக எழுதப்படவில்லை. ஏனென்றால் தேவன் அவர் மனிதனாக பிறந்து வாழ்ந்து காட்டிய காரணத்தினாலே உங்களுக்கும் எனக்கும் கூட பாவம் செய்கிற சூழ்நிலைகள் வரும் பொழுது அதை தவிர்க்க வேண்டும். Proverbs six twenty six, நீதிமொழிகள் ஆறு இருபத்தி ஆறு இவ்வாறு சொல்கிறது, வேசித்தனம் விபச்சாரியானவள் அருமையான உயிரை வேட்டையாடுகிறார். வேசித்தனம் செய்யறவங்க, விபச்சாரம் செய்யறவங்க என்ன பண்றாங்கன்னா அருமையான உயிரை வேட்டையாடுகிறார்கள். அவர்கள் ஆண் மகனை இச்சைக்கு உட்படுத்தும் பொழுது அவன் சரீரம் அங்கே வேட்டையாடப்படுகிறது. நீங்களும் நானும் கூட ஒருவேளை இச்சை காமத்திலே விபச்சாரத்திலே வீழ்வோமேயானால் நீங்களும் நானும் வேட்டையாடப்படுகிறோம். சாத்தானால் வேட்டையாடப்படுகிறோம். அந்த சாத்தான் அந்த விபச்சாரியின் ரூபத்திலே வந்து உங்களையும் என்னையும் வேட்டையாடுகிறான். இதைத்தான் ஒன்று கொரிந்தியர் நாலு பதிமூணிலே இப்படியாக சொல்லுகிறார், உலகத்தின் குப்பை போலவும் எல்லோரும் துடைத்து போடுகிற அழகை போலவும் ஆகும். இந்த ஆசையெல்லாம் உலகத்தின் குப்பைங்க, அழக துடைத்து போடுகிற குப்பைங்க என்று இயேசு சொல்லுகிறார்.
இந்த மேக்கப் போட்டுக்கிட்டு, இந்த ஐக்கு ஐப்ரோ போட்டுக்கிட்டு, ஐ லேஷஸை போட்டுக்கிட்டு, இங்கே ஒரு ஃபவுண்டேஷன், இங்கே ஒரு ஃபவுண்டேஷன், இங்கே ஒரு லிப்ஸ்டிக்கை போட்டுக்கிட்டு அப்படியே கவர்ந்து இழுக்கிற மாயை குப்பை. இயேசு மிகவும் கண்டிப்போடு உங்களுக்கு இந்த வசனங்களை, எனக்கு இந்த வசனங்களை சொல்லி இருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் நாலு பதினாலு, உங்களை வெட்கப்படாதபடிக்கு நான் இதை எழுதவில்லை. உங்களை வெட்கப்படுத்தணும்னு சொல்லி நான் எழுதல. பவுல் மிகவும் வருத்தத்தோடு பாரத்தோடு எழுகிறார் எழுதுகிறார். உங்களை வெட்கப்படுத்தணும், உங்களை அவமானப்படுத்தணும், உங்களை கேவலப்படுத்தணும், உங்களை பயமுறுத்தணும்னு நான் எழுதவே இல்லைன்னு பவுல் சொல்றார். அடுத்த வரியில சொல்றார், பிரியமான பிள்ளைகள் நீங்கள் என்று உங்களுக்கு நான் புத்தி சொல்லுகிறேன். ஒன்று கொரிந்தியர் நாலு பதினாலு. இந்த ஆண்டவராகிய இயேசு உங்கள் மேல் என் மேல் பிரியமாய் இருக்கின்ற காரணத்தினாலே பிரியத்தின் நிமித்தம் உங்களுக்கும் எனக்கும் புத்தி சொல்லுகிறார். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த மாம்சத்தின் பாவத்தை, இந்த சரீரத்தின் பாவத்தை, இந்த சதையின் பாவத்தை கூடுமானவரை நாம் தவிர்க்க வேண்டும். இயேசு தவிர்த்தார். இயேசு முழுகி ஞானஸ்தானம் எடுத்தார். நீங்கள் நானும் முழுகி ஞானஸ்தானம் எடுக்கணும்னு சொல்றோமே. இயேசு மாம்சத்திலே பாவம் செய்யவில்லையே, நீங்களும் நானும் மாம்சத்திலே பாவம் செய்யாமல் இருக்கிறோமா? இயேசு திருமணமே செய்து கொள்ளவில்லையே, நீங்களும் நானும் திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கிறோமா? இயேசுவிடம் பேங்க் பேலன்ஸே இல்லையே, மனிதனாக வாழ்ந்த பொழுது உங்களுக்கு எனக்கு பேங்க் பேலன்ஸ் இல்லாமல் இருக்கிறதா? சற்று சிந்தித்து பாருங்களே. இயேசுக்கு தேவைப்பட்ட பொழுதெல்லாம் அந்த தேவை சந்திக்கப்பட்டது. உங்களுக்கும் எனக்கும் அவ்வாறு சந்திக்கப்படுகிறதா? இல்லை, இல்லையா? பேங்க் பேலன்ஸ் உங்களுக்கு எனக்கு இருக்கு இல்லையா? உங்களுக்கு எனக்கு வீடு இருக்கு இல்லையா? உங்களுக்கு எனக்கு கார் இருக்கு இல்லையா? உங்களுக்கு எனக்கு நிலங்கள் சொத்துக்கள் இருக்கிறது அல்லவா? இயேசுவுக்கு இல்லை. மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை என்று வேதம் சொல்லுகிறார். இயேசு தன் தேவைகளை எல்லாம் சந்திக்க முடியது முடிந்தது. ஏனென்றால் அவர் மாம்சத்திலே இச்சை இல்லாமல் இருந்த காரணத்தினாலே. இந்த வேத வசனங்களை அவர் சொன்னதை எல்லாம் அவர் கடைபிடித்த காரணத்தினாலே.
லூக்கா ரெண்டு ஐம்பத்தி ரெண்டுல தன் தாயின் போதனைகளை தள்ளாமல் இருந்த காரணத்தினாலே இயேசு வெற்றி வீரராய் இவ்வுலகத்திலே பிறந்து மரித்து அடக்கம் செய்யப்பட்டு உயிர்த்து எழுந்தார். சரித்திர நாயகனாய் கிமு கிபி என்று உலகம் எங்கும் இயேசுவை வைத்து குறி சொல்கிறார்கள். இயேசுவை வைத்து ஜாதகம் எழுதியிருக்கிறார்கள். இயேசுவின் பிறப்பை வைத்து. இயேசுக்கு ஜாதகம்லாம் பிடிக்காது. குறி சொல்றது, ஓலை சொல்றது, ஜாதி பார்க்கறது பிடிக்கவே பிடிக்காது. சிலர் சொல்லுவாங்க, பிரதர் வெள்ளாள மாப்பிள்ளையா பாருங்க, முதலியார பாருங்க, செட்டியார பாருங்க, வன்னியார பாருங்க. இயேசு வாறு படைத்தாரா? மனுஷன் மனுஷியை மட்டும்தான் படைத்தார் இயேசு. நாம வெற்றி பெறாமல் போற நிறைய காரியங்களை நீங்கள் சிந்தித்து பார்ப்பீர்களே ஆனால், இந்த மாம்சத்தின் பாவம், இந்த மாம்சத்தின் சிந்தை தான் உங்களுக்கும் எனக்கும் தேவனுக்கும் இடையே ஒரு பெரிய பிளவை ஏற்படுத்துகிறது. ஒவ்வொருவரையும் ஒரு மாதிரி பார்க்கிறோம், அது தேவனுக்கு பிடிக்காது. அப்படி பார்த்தீங்கன்னா தேவன் நீங்க மரித்து போகும் பொழுது அவர் உங்களை வேற மாதிரி பார்ப்பார். எனவே எனக்கு பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளை, என்று சொன்ன ஒவ்வொரு வசனங்களையும் தியானித்து பாருங்கள். தியானித்து பார்த்து அதன்படி நடப்பீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.